ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கெல்லாம் தந்தூரி சிக்கன் வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா தந்தூரி சிக்கன் வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் தந்தூரி ட்ரை பண்ணுறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா முழு கோழி ரெண்டு பிடிச்சிருக்கேன். ஸோ கடையில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மசாலா இறங்கணுன்றதுக்காக அவங்களே வந்து லைட்டாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நான்வெஜ்ஜுமே வந்து மஞ்சள் உப்பு போட்டு கழுவுனா ரொம்ப நல்லது. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நானும் தண்ணியில் வந்து மஞ்சள் உப்பு போட்டு கழுவி இருக்கேன். ஸோ சிக்கன் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சிக்கன் வந்துட்டு நான் கழுவிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தண்ணியில் வந்து நான் ஊற வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மஞ்சள் உப்பு தண்ணியிலே கொஞ்ச நேரம் போட்டு நான் அப்படியே விட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் மசாலா தான் ரெடி பண்ணணும். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம வந்து தயிர் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரம் மசாலா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாத்தூள் போடுறோம். இது வந்து தேவையான அளவுக்கு தனியாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் போட்டிருக்கோம். ஸோ சில்லி பவுடர் வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சக்தி சில்லி பவுடர் தான் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது வந்து நம்ம தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் விட்டுருக்காங்க. இப்போ எல்லா மசாலா வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா வந்து கெட்டியாகவே இருக்கட்டுங்க, தண்ணி வந்து ஆட் பண்ண வேணாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லெமன் எலுமிச்சை சாறு வந்து நம்ம விட்டுக்கலாம். மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. தந்தூரி மசாலா வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்து எதுவும் மிஸ் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அப்புறம் தான் யோசித்து பார்த்தா நம்ம வந்து பெப்பர் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பெப்பரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தந்தூரி மசாலா இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முழு கோழி எடுத்து மசாலா ஃபுல்லாக கோழி ஃபுல்லாக நம்ம பூசணுங்க. ஸோ வயிற்றுக்குள்ளேருந்து ஃபுல்லாக எல்லா இடமும் மிஸ் பண்ணாமல் நல்லா பூசணும். ஏன்னா இது வந்து மசாலா நல்லா ஊறணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையிலே வந்து சிக்கனை வாங்கி கட் பண்ணி மசாலா தடவி வச்சுட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 4 இல்லை 5 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மசாலா நல்லா உள்ளே ஊறிட்டு இருக்கும். ஸோ டேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முழு கோழிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தந்தூரி மசாலா தடவி விட்டுடலாம். நீங்கள் எந்த இடமும் மிஸ் பண்ணாமல் நல்லா தடவி விடுங்க. முக்கியமாக அந்த கட் பண்ணியிருக்கிற இடத்துலலாம் வந்து மசாலா நல்லா வச்சு தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து உள்ளே இறங்கும். ஸோ குக் பண்ணுறப்ப அந்த மசாலா வந்து தந்தூரிக்குள்ளே போயிருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா தடவி முடிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டாவது கோழிக்கு ட்ரை பண்ணுறாங்க.
இப்போ வந்து நம்ம வில்லேஜ் ஓவன் ரெடி ஆயிடுச்சு, அதாவது அடுப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் சட்டி வச்சு அதை சுற்றி வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். மண் சட்டி அடுப்புன்றதுனால கொஞ்சம் வந்து சூடாக லேட் ஆகும். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம லொக்கேஷனை பார்த்தோம்னா இதுதாங்க எங்களோட கிச்சன், அதாவது வீட்டுக்கு வெளில இருக்கிற லொக்கேஷன். நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலுமே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் தான் சமைக்க சொல்லுவோம். ஏன்னா இங்கே தான் நம்ம வந்து கேஸில் சமைச்சு சாப்பிட்டு போர் அடிக்குது இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் சேஞ்ச் பண்ண உடனே நம்ம குக்கிங் ஸ்டைலும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஸோ அடுப்பில் தான் எல்லாமே சமைப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் வந்துட்டு ஈவினிங் ரெடியாக இருக்காங்க தந்தூரி சாப்பிடணும் அப்படின்றதுக்காக. லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா மழை வர மாதிரியே இருக்குது. ஸோ எப்போ காலை வரும்னு தெரியல. குழந்தைங்களாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க தந்தூரி சாப்பிடணும், அதுவும் மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்ற தந்தூரி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொன்ன உடனே அவங்களாம் ஒரு குஷியாக இருக்காங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் இன்றைக்கி தந்தூரி தான் அப்படின்ட்டு. இப்போ வந்து பாருங்கள், மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எல்லா சைட்லையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுற்றி எண்ணெய் விட்டுக்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த சட்டியில் வந்துட்டு சிக்கன் ஒட்டாமல் இருக்கும், நல்லா குக் ஆகும். பாருங்கள், நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் சிக்கனை. ஸோ ரெண்டு கோழியுமே ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கனை வந்துட்டு அந்த சூடான மண் சட்டியில் வந்துட்டு போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி விட்டுடலாம். ஸோ அப்போ தான் நல்லா குக் ஆகும். இது வந்து குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா வந்துட்டு நம்ம அடுப்பில் செய்கிறோம், மண் சட்டியில் செய்கிறதுனால வந்து கொஞ்சம் லேட் ஆகும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஆயில் விட்டு நம்ம மண் சட்டி வந்து மூடி வச்சு சமைக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெந்துருச்சு. ஸோ அதை பார்த்திங்கன்னா அப்படியே திருப்பி விட்டு அடுத்த சைடு வேக வைக்கணும். இது வந்து மைக்ரோவேனாக இருந்தால் ஈஸியாக வந்து வெந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண் சட்டியில் ட்ரை பண்ணுறதுனால வந்துட்டு தீயாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம திருப்பி விட்டே இருக்கணும். அதே மாதிரி வந்துட்டு அடுப்பில் வந்து விறகு ஜாஸ்தியாக வைக்கக்கூடாது. ஸோ கம்மியாக வந்துச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் வந்து உள்ள சிக்கன் வந்து நல்லா வெந்துருக்கும். பாருங்கள், மழை இறங்குற மாதிரியே இருக்குது. சிக்கன் தந்தூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பசங்க வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதுனால பசங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தந்தூரி கொடுத்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தந்தூரி நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா முழுசாக வெந்ததுக்கப்புறம் ஒரு டைம் அடுப்பு மேலே வச்சு திரும்ப கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணுறோங்க. ஸோ வந்து பாருங்கள், தந்தூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பசங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அவங்க தான் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க காலையிலேருந்து தந்தூரி சாப்பிட்ணும் அப்படின்றதுனால. ஒரு வாழை இலை தந்தூரி நடுவில் வச்சு சுற்றி பசங்களை உட்கார வச்சுட்டு அம்மா வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து கட் பண்ணி தரணும் அப்படின்றதுக்காக இதை பார்க்குறப்ப நமக்கே வாய் ஊறுதுங்க. பாருங்கள், தந்தூரி வந்து நம்ம கட் பண்ணவே தேவையில்ல, அப்படியே பிஞ்சு வருது. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்களும் அடுப்பில் தந்தூரி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாய்.